தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ஆப்பிள் தக்காளி. இருபது சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், கடலைப்பருப்பு, வரமிளகாய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தூள், உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி வச்சிடலாம். மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதை வந்து கரண்டியிலே இப்படி மசிச்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நம்மளுக்கு தண்ணி வேணும்னா இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.